ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தொக்கு பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் ஒரு சூப்பரான தொக்கு பிரியாணி இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த தொக்கோட அந்த பிரியாணியை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சக்கத்தாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதெல்லவா சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணியை ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு கடாயில் ஐம்பது கிராம் நெய், ஐம்பது கிராம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நான் முக்கால் கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு பெரிய பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாம். எண்ணெயில் கொஞ்சம் மிளகாய் தூளை போட்டு வதக்கும் போது பிரியாணிக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதனால தான். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்காது சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குது, அதனால் நல்லா இருக்காது. ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கால் கப் தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவு எடுத்துக்கிறேன். தண்ணியை சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, அரிசி உடையாத அளவுக்கு. இது கூடவே வந்து ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தண்ணி ரைஸ் எல்லாம் வந்து ஒன்று போல் வந்துருச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு தம்மு வச்சிடலாம். தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே உங்களோட அளவுக்கு பொறுத்த மாதிரி தான். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மல்லித்தழை, புதினா இலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தா அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் சிக்கனை வந்து நான் பிரியாணிக்கு பீஸ் போடுவாங்களா அந்த மாதிரி தான் பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மாதிரி சேர்த்தா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக சாதம் நல்லா உடையாமல் நல்லா வெந்திருந்தது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. இது மேலே கொஞ்சமாக வந்து நறுக்கின கொத்தமல்லியை தூவிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, வாசம் நல்லாயிருக்கும். பக்கத்தில் நமக்கு சிக்கன் தொக்கும் ரெடி ஆகிட்டுருக்கு. சிக்கன் ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுறலாம். தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா நமக்கு கிரேவி மாதிரி ஆயிடுச்சு ஆயிரும். அதனால் வந்து தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் சேர்த்து மூடி போட்டு வேக விட்டால் நமக்கு சிக்கன் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். மேலே கொஞ்சமாக வந்து புதினா இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடியான அந்த தொக்கை அந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு சூப்பரான சிக்கன் தொக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸ்பெஷலாக ஏதாச்சும் செய்யணும்னா இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிப்பியை வாரம் வாரம் ட்ரை பண்ணிங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.